வணக்கம். கஜா டிவி முக்கிய செய்தி. குமரியில் ஜாதி சான்றிதழ் கிடைக்காததால் பழங்குடி இன மக்களின் கல்வி பெரும் கேள்விக்குறியாக மாறியது ஏன், நடந்தது என்ன என்று உண்மை நிலவரம் குறித்து வழக்கறிஞர் ஷிபு அவர்களுடன் ஒரு நேர்காணல். வணக்கம். நீங்கள் வந்து கணியான் சமுதாய மக்களின் ஒட்டுமொத்த குரலாக ஒலித்துக் கொண்டிருக்கிறீங்க.
ஆமாம்.
கணியான் சமுதாய மக்களின் குறைகள், அதாவது அடிப்படை குறைகள், முக்கியமா கல்வி சம்பந்தமான இதுல அவங்களுக்கு ஜாதி சான்றிதழ் மறுக்கப்பட்டு கல்வி தடைப்பட்டு இருக்கிறங்கிறத முக்கியமா முன்னெடுத்து கொண்டு சென்றுட்டு இருக்கீங்க. இந்த கணியான் சமுதாய மக்கள் எந்த பகுதியில அதிகமா வசித்து வராங்க? நம்ம குமரி மாவட்டத்தோட அவங்களோட எண்ணிக்கை எந்த அளவு இருக்கு?
என்னோட பேர் ஷிபு. நான் வழக்கறிஞராக சமூக சேவகராக பணியாற்றிட்டு இருக்கேன். தமிழ்நாடு கணியான் மக்கள் சங்கத்தினுடைய மாநில தலைவராக செயலாற்றிட்டு இருக்கேன். அதாவது கன்னியாகுமரி மாவட்டத்தில் பொறுத்த வரைக்கும் கணியான் என்கிற பழங்குடியின மக்கள் கல்குளம் விளவங்கோடு தாலுக்காவில், கிள்ளியூர் தாலுக்கா இதில் பரவலாக நாங்கள் வசித்து வருகிறோம். கிட்டத்தட்ட ஒரு நூற்றுக்கு மேற்பட்ட குடும்பங்கள் சுருங்கிய அளவில் தான் நாங்கள் வந்துட்டு கணியான் மக்கள் தங்கி இருக்கிறோம், வசித்து வருகிறோம். இந்த மக்களுக்கு முக்கியமான கோரிக்கை என்னன்னு சொன்னால், ஜாதி சான்றிதழ் பெறுறதெல்லாம் பிரச்சனை. ஏன்னா முன்னாடி உள்ள காலகட்டங்கள் போல இப்போ கிடையாது. நிறைய மக்கள் வந்து கி இந்து மதத்திலிருந்து மாறி கிறிஸ்தவ மதத்திற்கு மாறி இருக்காங்க. அது காலத்தின் கட்டாயமாக இருக்கலாம். அவர் அது மதமாற்றம் என்பது ஒவ்வொரு மனிதர்களுடைய தனிப்பட்ட சுதந்திரம். இது இப்பேற்பட்ட சூழ்நிலையில் இந்த மக்களுக்கு ஹிந்துவாக இருக்க மக்களுக்கு வந்துட்டு கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்க. கிறிஸ்தவர்களாக மாற்றப்பட்ட பிறகு மாறினதுக்கு அப்புறம் அந்த மக்களுக்கு ஜாதி சான்று கொடுக்கறதுல இழுபறி நடந்துட்டு இருக்கு. அது என்ன என்ன நிலைப்பாடு அரசு அதிகாரிகள் எடுத்திருக்கிறாங்கன்னு எனக்கு கண்டுபிடிக்க இன்னும் முடியலை. ஏன்னா உங்களுக்கு கிறிஸ்தவர்களாகவோ ஹிந்துக்களாகவோ எஸ்டி இன மக்கள் இருக்கலாம் என்கிற ஒரு ஒரு வரையறை இருக்கிறது. எஸ்டி இன மக்கள் ஹிந்து மதத்தை அவர்கள் விரும்பின மதத்தை சார்ந்திருக்கலாம், அது மதம் அவர்களுக்கு பிரச்சனை இல்லை. எஸ்டி சான்று அவர்களுக்கு வழங்கப்பட வேண்டும் என்கின்ற ஜிஓக்கள் இருந்தும் அதை வந்துட்டு ஜாதி சான்றிதழ் வழங்கும் போது அது ஒரு பிரச்சனையாக அரசு அதிகாரிகள் எடுத்துக்கொண்டு செயல்படுகிறார்கள்.
பக்கத்து மாவட்டங்கள்ல கணியான் சமுதாய மக்களுக்கு இந்த ஜாதி சான்றிதழ் வழங்கப்பட்டிருக்கு.
கண்டிப்பாக கண்டிப்பாக சார். நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தில் கொஞ்சம் பேர் கொடுத்துருங்க. அதே போல் எங்கள் ரிலேட்டிவ்ஸு தூத்துக்குடி மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டம், சென்னை போன்ற மாவட்டங்களில் வந்துட்டு பரவலாக கொடுத்துருக்காங்க.
கணியான் சமுதாய மக்கள் வந்து எஸ்டி லிஸ்ட்ல இருக்கிறாங்களா?
ஆமாம், பழங்குடியின மக்கள் லிஸ்ட்டில், தமிழ்நாடு அரசினுடைய லிஸ்ட்டில் எஸ்டி லிஸ்ட்டில் எட்டாவது இடத்துல கணியான் இன மக்களை வந்துட்டு அந்த பெயர் பொறிக்கப்பட்டிருக்கிறது.
இந்த மக்களோட முக்கியமான கோரிக்கை என்ன?
எங்களுடைய முக்கியமான கோரிக்கை என்ன, எங்களுடைய அடிப்படை வசதியான அடிப்படை உரிமையான ஜாதி சான்றிதழ் பெறுவது தான் எங்களோட பிரச்சனை. ஜாதி சான்றிதழ் பெறுதல் தருவதில் அரசு அதிகாரிகள் அனைத்து விதமான போதிய ஆவணங்களை அவர்களிடம் சமர்ப்பித்தும் அவர்களுக்கு எந்தவித சந்தேகம் இல்லாத நிலையில் அந்த சந்தேகங்களை பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் அந்த ஆவணங்கள் நம்ம கொடுத்திருந்தும் அவங்க அதை வந்து மு முழுமையாக பரிசீலனை செய்யாமல் ஜாதி சான்று வழங்காமல் வேண்டுமென்றே கால நீட்டிப்பு செய்து வருகிறார்கள். இது கன்னியாகுமரி மாவட்டத்தில் மட்டும்தான் இந்த நிலைமை.
ஜாதி சான்று கேட்டு சமுதாய மக்கள் எத்தனை பேர் இதுக்கு விண்ணப்பித்திருக்காங்க? அவங்க என்ன இன்னலுக்கு ஆளாயிருக்கிறாங்க?
இப்போது லாஸ்ட் டைமில் வந்து வரைக்கும் வந்துட்டு ஒரு பத்து பேரோட பெட்டிஷன் இப்போ பெண்டிங்கில் நிற்குது. அதுக்கு முன்னாடி வந்துட்டு நிறைய பேர் அந்த பெட்டிஷன் கொடுத்துட்டோம். நம்ம ஜாதி சான்று கேட்டு விண்ணப்பிச்சு அந்த விண்ணப்பங்கள் கரெக்டான முறையில் அவங்களுக்கு என்கொயரி பண்ணி வழங்கப்படாது, ஜாதி சான்று கிடைக்காத நிறைய பேர் அதை அதை இது கிடைக்காது என்கின்ற எண்ணத்திலே சைலண்ட் ஆகிட்டாங்க. இப்போ வந்துட்டு அரசு அதிகாரிகள் இதுவரையிலும் நடந்த சம்பவம் என்ன, ஜாதி சான்று கேட்டு விண்ணப்பித்து அந்த விண்ணப்பத்தின் அடிப்படையில் விசாரணைக்கென்று வந்த கிராம நிர்வாக அலுவலராக இருக்கட்டும், தாசில்தாராக இருக்கட்டும், இல்லை என்றால் ஆர்ஐயாக இருக்கட்டும், அரசு ஹையர் ஆஃபீஸர்ஸாக இருக்கட்டும், வீடுகளில் வந்து மக்களை மிரட்டினார்களே தவிர அவர்களுக்கு என்ன ஆதாரங்கள் இருக்கிறது என்பதை என்கொயரி பண்ணுறதுக்கு அவங்க தயாராகலை. ஏன்னு சொன்னால் பக்கத்து தெருக்களில் பக்கத்தில் இருக்கக்கூடிய மக்களை விசாரித்தாலே இந்த மக்கள் பழங்குடியினர் சமூகத்தை சார்ந்தவர்கள், பூர்வீக குடிகள் என்பது அவங்களுக்கு தெரியும். ஆனால் இதை எப்படி ஜாதி சான்றிதழ் கொடுக்காம இருக்க வேண்டும் என்பதற்கான ஆதாரங்களை தேடி தான் அரசு அதிகாரிகள் வந்தார்கள். ஒரு இன்சிடென்ட் கூட நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். குலசேகரம் பகுதியை சேர்ந்த, அதாவது தும்பக்கோடு வில்லேஜில் ஒரு பொம்பளைய ஒரு இது ஜாதி சான்று கேட்டு விண்ணப்பிச்சா ஒரு பிள்ளையோட அம்மாவை சாயங்காலம் ஐந்து மணிக்கு பிறகு ஞாயிற்றுக்கிழமை வர சொல்லியிருக்காங்க வில்லேஜ் ஆஃபீஸர். அப்போது இருந்த வில்லேஜ் ஆஃபீஸர் சொல்லியிருக்கார். ஞாயிற்றுக்கிழமை நம்ம க ஒரு கணக்கில் எடுத்துக்கொள்ளணும், மேக்சிமம் அரசு துறை அலுவலகங்கள் மூடப்பட்டிருக்கும். அதுபோன்று ஐந்து மணிக்கு பிறகு நம்ம போலீஸ் ஸ்டேஷனில் கூட ஐந்து மணிக்கு பிறகு மகளிரை வந்து பெண்களை என்கொயரி பண்ணக்கூடாதுன்னு சொல்லும்போது ஒரு தவறான கண்ணோட்டத்தில் அந்த அம்மா விசாரணைக்கு கலந்து கொள்ள முடியாது என்ற ஒரு சூழ்நிலையை உருவாக்கி, இக்கட்டான சூழ்நிலையை உருவாக்கி அந்த வில்லேஜ் ஆஃபீஸர் அதை அந்த அம்மாவை கூப்பிட்டு கூப்பிட்டுருக்காங்க. அந்த மன உளைச்சல்ல அந்த அம்மா என்னை கூப்பிட்டு ச ரொம்ப இது பண்ணாங்க, இந்த மாதிரி கூப்பிட்றாங்க, அது எனக்கே அசிங்கமாக இருக்குன்னு. இது ஒரு இன்சிடென்ட். இனி பைங்குளம் வில்லேஜ், முந்தைய பைங்குளம் வில்லேஜ் இப்போ வந்து தேங்காய்பட்டினம் வில்லேஜாக பிரிஞ்சு, பைங்குளம் வில்லேஜ் ஆஃபீஸர் ஒருவர், அப்போது இருந்த ஒரு ஆஃபீஸர் ஒரு ஜாதி சான்றிதழுக்காக கொடுக்கிறேன் என்று கூறி கொண்டு அந்த பழங்குடியின சமூகத்தை சார்ந்த அந்த ஒரு பொண்ணை கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட இரண்டு நாட்கள் லாட்ஜில் வச்சு அந்த பொண்ணோட தவறான உடல் உறவு பழக்கத்தில் இருந்திருக்காங்க. அப்போ இதை வந்து நாம் இந்த சங்கடங்களை, வருத்தங்களை, பாதிப்புகளை அரசு அதிகாரிகளுக்கு சொல்லும்போது அவங்களோட கேள்வி, யாரை சார் நீங்கள் சொல்றீங்க, எந்த அதிகாரின்னு சொல்லுங்க, நடவடிக்கை எடுப்போம். பாழாய் போன அந்த பொண்ணுடைய வாழ்க்கையை நாங்கள் பாதுகாக்கிறதுக்கா, இல்லை நாங்கள் வந்து இப்படி பாதிக்கப்பட்டிருக்கோம் இந்த விஷயத்தை அரசு அதிகாரிகள்ட்ட சொன்னால் இவங்க என்ன நடவடிக்கை எடுப்பாங்க, எதிர்காலத்தில் அவர் வந்து தவறே செய்யாதவங்க அப்படின்ற ஒரு மனநிலைக்கு தான், ஒரு முடிவுக்கு தான் வரும். அதனால வந்துட்டு நடந்த சம்பவம் இது, அதை வந்து எங்கள் வருத்தத்தை நாங்கள் சொல்லியிருக்கோம். இது போல விசாரணை என்பது மேக்சிமம் இரவு நேரங்களில் தான், ஏழு மணி எட்டு மணிக்கெல்லாம் வீட்டுக்குள்ளே வர்றாங்க. ஒரு ஒரு தடவை ஒரு சப் கலெக்டர் கோட்டாட்சியர் அவர்கள் உத்தரங்கோடு பகுதியில் விசாரணை பண்ணும்போது ஒன்பதரை மணி இரவு.
இந்த சம்பவங்கள் எந்த ஆண்டு நடைபெற்றது?
இந்த சம்பவங்கள் ஒரு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபது காலகட்டத்தில் நடந்த அந்த பொண்ணுக்கு ஒரு வன்கொடுமை நடந்ததுன்னு சொல்றோம் இல்லை, அது வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி எட்டு அந்த காலகட்டத்தில் நடந்த சம்பவம்.
இந்த பெண்ணோட எதிர்காலம் கருதி நீங்க இதை மேல் வழக்கு எதுவும் பதிவு பண்ணல, புகார் எதுவும் செய்யாம இது பண்ணிட்டீங்களா?
ஆமாம், புத புகார் எதுவும் செய்யலை. ஒரு சுருங்கிய நபர்களுக்கு தான், ஏன்னா நம்ம அந்த அமைப்பு வச்சிருக்கிறதுனால அமைப்பில் உள்ள ஒரு சுருங்கிய நபர்களுக்கு தான் தெரியும். ஏன்னா அந்த பிள்ளை மேரேஜ் ஆகி போச்சு, இப்போ அந்த குடும்பம் வாழ்ந்துட்டு இருக்கு. நம்ம அதை வெளியே சொல்லணும்னா அந்த பொண்ணோட குடும்ப வாழ்க்கை தான் பாதிக்கப்படும் கண்டிப்பாக. அதனால தான் சொல்லலை.
அதாவது கல்வி என்பது அனைவருக்கும் பொதுவானது.
ஆமாம்
இந்த கல்வி கிடைப்பதற்கு இந்த ஜாதி சான்றிதழ் தான் முக்கியங்கிற கூற்று நீங்க எப்படி எந்த அடிப்படையில சொல்றீங்க?
ஆமாம் சார், அது ஒரு முக்கியமான கேள்வி. என்னன்னா, ஒரு ஸ்கூலில் நம்ம போயிருக்கோம், ஸ்டூடெண்ட்ஸ் போயிருக்காங்க, காலேஜில் போயிருக்காங்க, நீங்கள் என்ன கம்யூனிட்டின்னு ஒரு கேள்வி வருது. அது நாங்களாக வச்ச கேள்வி கிடையாது, அரசு கேட்கக்கூடிய கேள்வி. அந்த அந்த ஃபார்மில் அந்த மனுவில் விண்ணப்பத்தில் நம்ம எழுதி தான் ஆகணும். அந்த எழுதி கொடுக்கறது இப்போ எனக்கு தெரியும், நான் என்ன கம்யூனிட்டியை சேர்ந்த எழுதி கொடுக்கும்போது ஜாதி சான்றிதழ் கண்டிப்பாக வைக்க வேண்டும். ஜாதி சான்றிதழ் வைக்கவில்லை என்று சொன்னால் நீ வந்து இந்த ஜாதியை சார்ந்தவர் தான் என்பதை அவங்களால நிரூபிக்க, அவங்களுக்கு கண்டறிய முடியாது. அதனால ஜாதி சான்றி கண்டிப்பாக வேணும். இப்போ ஜாதி சான்றிதழ் கொடுக்காத பட்சத்தில் பள்ளிகளில் கல்லூரிகளில் மாண படித்து கொண்டிருந்த மாணவர்கள், கணியான் சமுதாயத்தை சேர்ந்த மாணவர்கள் மிக கேவலமாக அதிகாரிகளை அர பள்ளியில் உள்ள ஆசிரியர்களால் வன்கொடுமைப்படுத்தப்பட்ட, சக மாணவர்கள் மத்தியில் எழும்பி நிற்கப்பட்டு எழும்பி நிற்க வைக்கப்பட்டு அவர்களை கேவலமாக திட்டி, எதுக்கு நீ எல்லாம் இப்படி இருக்க, நீ உண்மையான பழங்குடியினர் சமூகத்தை சேர்ந்தனா உனக்கு சர்டிஃபிகேட் கிடைச்சிருக்கும், ஆனால் நீ வந்து பொய்யான கணக்கில் வாங்க போற, அதனால தான் இந்த மாதிரி வந்துட்டு உன்னை உனக்கு சர்டிஃபிகேட் தரல. கிட்டத்தட்ட ப பத்து இருபது ஆண்டுகளாக ஒரே ஜாதி சான்றிதழுக்கு கேட்டு நாங்கள் இப்போ போராடக்கூடிய சூழ்நிலை, போராடி கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில கணியான் இன மக்கள் கன்னியாகுமரி மாவட்டத்தில் மட்டும் இந்த நிலைமையை அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம்.
கணியான் சமுதாயத்துக்கு ஜாதி சான்றிதழ் கேட்டு நீங்க கன்னியாகுமரி மாவட்டத்துல எந்த துறை சார்ந்த அதிகாரிகளை தொடர்பு கொண்டிருக்கீங்க? எந்த விதத்தின் அடிப்படையில, அதாவது நேரடியா அல்லது மனுக்கள் மூலமாகவா, இல்லை நீங்க எல்லாம் ஒரு குழுவா சேர்ந்து அவங்கள சந்திச்சீங்களா? இது குறித்து உங்களோட பதில் என்ன?
இல்லை, கண்டிப்பாக நான் ட்ரைபல் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்னு சொல்லும்போது நம்ம அப்ளிகேஷன் கொடுக்க வேண்டியது ஆர்டிஓக்கு தான். இப்போ ஆன்லைனில் இருக்கக்கூடிய சிஸ்டம் இருக்குன்னு நினைக்கிறேன். அதே நேரத்தில் ஆர்டிஓ தான் டைரெக்டாக நம்ம அந்த மனு கொடுக்கணும். ஆர்டிஓ ஆஃபீஸ்லேருந்து நேரே வந்து தாசில்தாருக்கு ஃபார்வேர்ட் ஆகும். அங்கே தான் ஆர்ஐ, வில்லேஜ் ஆஃபீஸர் இந்த மாதிரி என்கொயரி எல்லாம் நடக்கும். அப்போ நம்ம இந்த சர்டிஃபிகேட்டு அப்ளை பண்ணி குழுவாகவும் கொடுத்துருக்கோம், தனிப்பட்ட முறையில் நம்ம கொடுத்துருக்கோம். அப்ளை பண்ணதுக்கப்புறம் எந்த நடவடிக்கை, நடவடிக்கை மீன்ஸ் என்கொயரி தான். அதுக்கப்புறம் கேட்டாச்சுன்னா க்ளோஸ் பண்ண அந்த மாதிரி கதையெல்லாம் வராது. விசாரணை நடந்துட்டு இருக்கு சார், விசாரணை பண்ணோம் இதுதான். அப்போ அதுக்கப்புறம் நம்ம கலெக்டருக்கு கொடுத்துருக்கோம். கலெக்டர் வந்து அதை பரிசீலனை செய்யாததுனால அதுலேருந்து நேர சிஎம் செல்லுக்கு போயிருக்கோம், டைரெக்டாகவே போயிருக்கோம். சென்னை தலைமைச் செயலகத்தில் போய் அரசு துறை அதிகாரிகளை பார்த்ததும், government secretary, schedule tribe, S C S T government secretary, அதே போல் ஷெட்யூல் ட்ரைப் டைரக்டர் அவங்களையெல்லாம் பார்த்துருக்கோம். அதோட உச்ச பட்சம்ன்றது நாங்கள் வந்து போராட்ட வடிவிலையும் இதை கொண்டு போயிருக்கோம். ஆனால் வந்து மனு வந்து அன்றைய Congress government two thousand eleven நினைக்கிறேன், அந்த டைமில் வந்துட்டு சோனியா காந்தி அம்மாவே டைரெக்டாக போய் பார்த்து கொடுக்குற மாதிரி டெல்லியில் போய் எங்கள் ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் நான் உட்பட போய் அதை பார்த்து மனு கொடுத்துருக்கோம். அங்கே இருக்கக்கூடிய மத்திய அளவில் இருக்கக்கூடிய ட்ரைபல் அமைச்சர்களாக இருக்கட்டும், அதுபோல் அதிகாரிகளுக்கு நாங்கள் மனு கொடுத்துருக்கோம்.
இந்த சமுதாய மக்கள் கன்னியாகுமரி மாவட்டத்துல அதாவது ஒரு இடத்தில் ஒன்றாக வாழ்கிறார்களா, இல்லை ஒவ்வொருவரும் ஒவ்வொரு பகுதிகளில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களா?
கண்டிப்பாக அவங்க ஒவ்வொரு பகுதிகளாக தான் இருக்காங்க. இப்போ பேச்சிப்பாறை மலை சார்ந்த இடம், அதே போல் குலசேகரம், அதுபோல் அண்டுகோடு, இங்கே கிள்ளியூர் தாலுக்காவில் வந்துட்டு தேங்காய்பட்டினம், இந்த மாதிரிப்பட்ட ச இடங்கள்ல பரவலாக இருக்காங்க. இவங்க வேலை வாய்ப்பு சம்பந்தமாக வறுமையின் காரணமாக அங்கங்காக பிரிந்து சென்றவர்கள், வருஷங்களுக்கு முன் பல வருடங்களுக்கு முன்பிலிருந்து அது சென்றவர்கள். அது
அரசு துறை அதிகாரிகள்கிட்ட நீங்க மனு கொடுத்திருக்கீங்க. கன்னியாகுமரி மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக உங்களை அழைத்து பேசியிருக்கிறாங்களா, தொடர்பு கொண்டாங்களா? ஏதாவது ஒரு முயற்சி அவங்க சைட்ல இருந்து உங்கள்கிட்ட ஸ்டெப் அடுத்த லெவலுக்கு கொண்டு செல்வதற்கான எதுவும் வழிமுறைகளுக்கான நடவடிக்கை எடு எடுக்கப்பட்டதா?
இல்லை, கண்டிப்பாக சார் கோ கேட்ட கொஸ்டினுக்கு எங்கள் வழியே அந்த அந்த கொஸ்டினில் தான் இருக்குது. நாங்கள் வந்து பழங்குடியினர் ஜாதி சான்று கேட்டு என்ன ஆவணங்கள் தரணும்னு நம்ம கேட்குறோம். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு ஐம்பத்தி ரெண்டு காலகட்டத்தில் எங்கள் மூதாதையர்கள் ஸ்கூல்ல எல்லாம் போனது கிடையாது. அந்த அவங்களோட அவங்களோட ஆதாரங்கிறது இந்த கம்யூனிட்டியை சொல்லக்கூடிய ஆதாரம்ன்றது அவங்களோட பத்திரங்கள், சொத்து பத்திரத்தில் அந்த இது பேர் எழுதியிருப்பாங்க. பேரை போட்டு இன்ன கம்யூனிட்டி அப்படின்னு எழுதி இந்து கனியான் அப்படின்னு எல்லாம் எழுதியிருப்பாங்க. இது ஒரு சொத்து பத்திரம் இல்லை, கிட்டத்தட்ட பத்துக்கும் மேற்பட்ட சொத்து பத்திரங்கள் எங்கள்கிட்ட இருக்கு. அதெல்லாம் வந்து அவங்கள்ட்ட சம சமர்ப்பிச்சிருக்கோம். அதே போல் பக்கத்தில் உள்ள நபர்கள் இருந்த ஸ்டேட்மெண்ட். இப்போ எங்களோட கேள்வி, இவ்வளோ நீங்கள் டிலே பண்ணீங்க, மாவட்ட ஆட்சியர் ஆட்சியரின் தலைமையின் கீழ் அவங்க கீழே ஒரு கமிட்டியை போட்டு எங்களை விசாரணை பண்ணுங்க. கீழே இருக்கக்கூடிய அதிகாரிகள் விசாரணை என்ற பேரில் எங்களை மிரட்டத்தான் செய்தாங்களே தவிர எங்களுடைய என்ன ஆதாரங்கள் இருக்கிறது என்று அவங்க கேட்கல. அதனால் கலெக்டர் தலைமையில் ஒரு கமிட்டியை போட்டு எங்களோட ஆதாரங்களை கேளுங்க, எங்களை விசாரணை பண்ணுங்க என்று ரெண்டாயிரத்தி ஐந்து காலகட்டத்திலேருந்து இன்றைய காலம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்கும் இந்த கோரிக்கையை பண்ணிட்டு இருக்கோம். அதே போல் குறிப்பிட்ட ஒரு காலம் முடிச்சு நாங்கள் கேட்குறோம், உங்களுக்கு அந்த டைம் கிடைக்கல கிடைக்கவில்லை என்று சொன்னால் நீங்கள் வந்து ஆந்த்ரோபாலஜிஸ்ட்டை வச்சு எங்களை விசாரணை பண்ணுங்க. ஊட்டி ட்ரைபல் ரிசர்ச் சென்டரில் இருக்கக்கூடிய ஆந்த்ரோபாலஜிஸ்ட் வந்துட்டு எங்களை கண்டிப்பாக விசாரணை பண்ணால் நான் நாங்கள் அவங்களுக்கு என்ன ஆவணங்கள் தேவையோ அதை நாங்கள் கொடுக்கறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் சார். என்னன்னா இதில் கொடுமை என்னன்னா, எஜுகேஷனில் வந்து ஒரு முதல் தலைமுறை தான் நாங்கள் இப்போ உள்ளே வந்திருக்கோம். இப்போ கன்னியாகுமரி மாவட்டத்திலே வந்து ட்ரைபில் வந்துட்டு முதல் வழக்கறிஞர் நான். அப்போ இந்த மாதிரிப்பட்ட ஒரு அதுவும் கடுமையான போராடி படித்து தான் வந்துட்டு சர்டிஃபிகேட்டை வச்சு எந்த பெனிஃபிட்டும் நாங்கள் வாங்கலை. எல்லா ஆதாரங்கள் இருந்தும் அரசு அதிகாரிகளுடைய மெத்தனத்தால் எனக்கு எந்த விதமான சலுகைகளும் நான் பெற்றுக்கொள்ளலை. அதான் ஆனால் நான் பட்ட கஷ்டம் இன்னும் ஸ்கூலில் போய் படிக்கிற அளவுக்கு, காலேஜுக்கு போகிற அளவுக்கு அது அடுத்தபடியான நகர்வுக்கான காரியங்கள் எதுவுமே தெரியாத தெரியாத மக்கள், மாணவர்கள் அதிகமாக இருக்காங்க. ஒரே ஜாதி சான்றிதழுடைய பெயரால் எத்தனை மாணவர்கள் ஸ்கூல்லேருந்து கல்லூரியிலேருந்து படிப்பை இடைநிறுத்தம் செய்து வெளியே போகிறாங்க. இதுதான் எங்களோட வழி சார்.
அரசு தரப்புல இருந்து உங்களுக்கு சரியான பதில் வரல.
ஆமாம்,
அரசு துறை அதிகாரிகளுக்கு உங்கள் சமுதாய மக்களுக்கு ஜாதி சான்றிதழ் வழங்கக்கூடாது என்று பின்புல நெருக்கடி எதுவும் இருப்பதா நீங்க சந்தேகப்படுறீங்களா?
கண்டிப்பாக இருக்கு சார். அது என்னன்னா, கணியான் என்கிற பழங்குடியின மக்களுக்கான ஜாதி சான்றிதழை கணகர் என்கின்ற சமூகத்தை சார்ந்த மக்கள், அது அவங்க ஃபார்வர்ட் கம்யூனிட்டி, அவங்க வந்து இந்த ஜாதி சான்றிதழை வாங்கிட்டு இருக்காங்க. அது இது சம்பந்தமான அறிக்கைகள், கடிதங்கள் வந்துட்டு நான் தமிழக அரசுக்கும் இங்கே கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அரசு துறை அதிகாரிகளுக்கும் நான் அந்த லெட்டரை கொடுத்துருக்கேன். அப்போ இதில் ஒரு ஆர்டிஓ எங்களை விசாரணை பண்ணும்போது அவங்க சொன்னாங்க, அது எங்களுக்கு எந்த எந்த அளவுக்கு ப்ரெஷர் இருக்குன்னு தெரியுமான்னு கேட்டாங்க. சார் என்ன சார் உங்களுக்கு ப்ரெஷர்னு கேட்கும்போது அவர் சொன்னார், சென்னையில் செக்ரட்டரியேட்ல இருந்துட்டு கனகருங்கிற கம்யூனிட்டியை சார்ந்தவங்க கனியான் சர்டிஃபிகேட் வாங்கியிருக்காங்கல்ல, அவங்க எங்களுக்கு நெருக்கடி தராங்க அப்படின்னு சொன்னாங்க. இப்போ நாங்கள் சொல்றதெல்லாம் உண்மையான கனியான் மக்கள் நாங்கள் தான் சொல்ற எங்கள்கிட்ட ப்ரூவ் பண்ணுறதுக்கான ஆதாரங்கள் இருக்கு. கடைசியில இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு காலகட்டத்தில் இந்த சார் கேட்ட அந்த கேள்விக்கான பதில் போல கனகர் சமூகத்தை சார்ந்த ஒரு மாணவி அஞ்சனா என்கின்ற ஒரு மாணவி வந்துட்டு நீட் எக்ஸாம்ல பாஸ் பண்றாங்க. அதை வந்துட்டு ஜென்யூன்னஸ் பார்க்கறதுக்கு வேண்டிட்டு அவங்கள இது பண்றாங்க. விசாரணைக்கு உட்படுத்தும் போது அதை விசாரித்த எஸ்சி எஸ்டி டிஎஸ்பி அவர்கள், மதுரை கோட்டத்தில் உள்ள டி டிஎஸ்பி அவர்கள் விசாரிக்கிறாங்க. மொத்தத்தில் விசாரிக்கும் போது அவங்க வந்துட்டு போலியான முறையில் கணியான் சர்டிஃபிகேட் வாங்கியிருக்காங்க. அவங்க மூதாதையர்களோ இவர்களோ இந்த சான்றிதழ் வாங்குது வாங்கு வாங்குவதற்கு எந்த விதமான அடிப்படை ஆவணங்கள் இல்லாதவர்கள் என்கின்ற ஒரு விசாரணை அறிக்கை தாக்கல் செய்ய கூடவே இந்த கன்னியாகுமரி மாவட்டத்தில் அப்போ உண்மையான கணியான் மக்கள் யார் என்பதை அவர் பல இடங்களில் விசாரித்து என்னுடைய பெயரை தெரிந்து கொண்டு என்னையும் விசாரணைக்கு உட்படுத்தினார்கள். எனது தரப்பிலும் பல்வேறு ஆவணங்களை சமர்ப்பித்தேன். அதே போன்று என்னுடைய மூதாதையர்கள் பற்றிய விசாரணை அவர் தனிப்பட்ட முறையில் அந்த காவல்துறை அதிகாரி எஸ்சி எஸ்டி விஜிலன்ஸ் டிஎஸ்பி அவர்கள் தனிப்பட்ட முறையில் எனக்கு தெரியாத விஷயங்களை அவர் விசாரணை பண்ணி ஆதாரபூர்வமாக எடுத்து அவருடைய அறிக்கையில் ட்ரைபல் வெல்ஃபேருக்கு அதை தாக்கல் செய்திருக்கிறார்கள். அந்த விசாரணை அறிக்கையின் நகல் கூட எனக்கு கிடைக்கிறது கிடைத்திருக்கிறது. ஆனால் அதை பேஸ் பண்ணி பார்க்கும்போது கன்னியாகுமரி மாவட்ட அரசு அதிகாரிகள் இது பொய்யான சில சான்றுகள் கொடுத்திருக்கிறார்கள் என்பதை அவர்கள் உறுதி செய்ய முடியும். இப்போ அதை கேன்சல் பண்றதை கேட்கறதுக்கு நாங்கள் கிடையாது. எங்களுக்கு அவர்களால் ஏன் பாதிப்பு வருகிறது என்கின்ற கேள்விதான் எங்களுக்கு எழுதுகிறது சார்.
ஜாதி சான்றிதழ் கேட்டு உங்களுக்கு எல்லா விதத்திலையும் இருந்து அனுமதி மறுக்கப்பட்டு வந்த நிலையில இத பொதுமக்கள் முன்னிலையில நீங்க ஏதாவது அறவழி போராட்டங்கள் மூலம் எடுத்து சென்றீங்களா? அதற்கு அரசு தரப்பிலிருந்து உங்களுக்கு கிடைத்த பதில் என்ன?
கண்டிப்பாக சார், நான் வந்துட்டு ரெண்டாயிரத்தி ஐ ஐந்து காலகட்டத்திலிருந்து நாங்கள் போராட்டம், அறவழி போராட்டம் முதலாக மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் நாகர்கோவில் முன்னாடி ஆர்ப்பாட்டம் பண்ணோம். ஜாதி சான்று கேட்டு இரண்டு முறை அங்கே ஆர்ப்பாட்டம் பண்ணினோம். ஒரு தடவை தக்கலை சப் கலெக்டர் அலுவலகம் முன்பதாக ஒரு சாலை மறியல் போராட்டம் பண்ணோம். அது அதன் பின்பு பல்வேறு அதிகாரிகளை சந்தித்து எந்தவித ஒரு முடிவும் கிடைக்காததால் அதுக்கு அடுத்த கட்ட நகர்வா நகர்வாக ரயில் மறியல் போராட்டம் அறிவித்தோம். ரயில் மறியல் போராட்டத்தில் கைது செய்யப்பட்டு பின்னர் விடுவிக்கப்பட்டோம். அதற்கு பின்பு அதே இரண்டு மாதங்கள் கழித்து ஜாதி சான்றிதழ் பற்றி எந்த ஒரு முடிவும் தெரிவிக்காத எங்களுடைய விண்ணப்பி விண்ணப்பித்த மக்களுடைய வீட்டிலிருந்து ரேஷன் கார்டுகளை கலெக்டருக்கு, கலெக்டர் நாகராஜன் அவர் கலெக்டராக இருக்கும்போது அந்த கலெக்டருக்கு ரேஷன் கார்டுகளை திருப்பி கொடுத்தோம். அப்படி ஒரு கண்டனத்தை பதிவு செய்து இதுவரைக்கும் எந்த முடிவும் எங்களுக்கு கிடைக்கல. அதான் வருத்தத்திற்குரியது.
மக்களுக்கான உரிமையை கேட்டு நீங்க இந்த கோரிக்கையை முன்னெடுத்து போகும்போது உங்கள் தொழில் ரீதியாகவோ உங்களுக்கு மறைமுக எதிர்ப்புகள் ஏதாவது வந்திருந்ததா?
கண்டிப்பா சார், நீங்க கேட்ட கேள்விக்குள்ள வர நான் என்ன இவ்வளவு போராட்டம் பண்ணும்போது என்னுடைய தலைமையில் தான் பண்றேன். அப்ப என்னை விசாரித்த பல்வேறு அரசு துறை அதிகாரிகளாக இருக்கட்டும், காவல்துறை அதிகாரிகள் என்னை வித்தியாசமாகத்தான் சித்தரித்தார்கள். நான் மாவோயிஸ்டுகளுடன் தொடர்புள்ளவனாக, உங்களுக்கு தொடர்பு உள்ளது என்பதை இது பண்ணாங்க. ஆனா எனக்கு மேலாக யாரையும் நான் முன்வைத்து நான் இந்த போராட்டங்களை முன்னெடுத்து செல்லவில்லை. எல்லாமே எங்களுடைய பாதிப்பு, வலி, நாங்கள் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறோம். நான் இந்த சமூகத்தில் வந்துட்டு கஷ கஷ்டப்பட்டு இந்த லெவலுக்கு வந்திருக்கேன். ஆனால் இந்த சமூகத்தில் இன்னும் இந்த அடிமை நிலை இருக்கிறது. தகுதியிருந்தும் அந்த வாய்ப்புகள் மறுக்கப்படுகிறதுக்காக அந்த வலியிலிருந்து அந்த போராட்டமே தவிர எந்தவித மக்களும் எந்தவித அமைப்புகளும் என்னை தூண்டி விட்டதாக இல்லை. மக்களுக்காக போராடி இருக்கேன். எதிர்ப்புகள் வந்திருக்கிறது. அர இங்கே விளவங்கோடு தாலுகா அலுவலகத்தில் உள்ளிருப்பு போராட்டங்கள் இருக்கும்போது என்ன என்னை சார்ந்த மக்களை அரசு அதிகாரிகள் பிடித்து வெளியே தள்ளியது, நீ எல்லாம் உள்ளே வரக்கூடாது என்று வெளியே தள்ளியது, இது போன்ற சம்பவங்கள் நடந்திருக்கிறது.
நீங்க இந்த போராட்டங்கள் எல்லாமே முன்னெடுத்து சென்றிருக்கிறீங்க. இறுதியாக இது சம்பந்தமாக, அதாவது எந்த காலகட்டம், அதாவது இந்த ஆண்டு எந்த காலகட்டத்தில் அரசு துறை அதிகாரிகளை சந்தித்திருந்தீங்க? அந்த அரசு துறை அதிகாரிகள் உங்களுக்கு இறுதியாக கொடுத்த பதில் என்ன?
கண்டிப்பாக சார், ரெண்டாயிரத்தி ஒன்பது காலகட்டத்தில் நடந்த மக்களவை தேர்தலில் நாங்கள் ஜாதி சான்றிதழ் கிடைக்காததுனால அதை புறக்கணித்தோம். ப்ரெஸ் மீட்டிங் எல்லாம் போட்டு தான் இது பண்ணோம். இப்போ ரீசெண்டாக சார் கேட்ட கேள்விக்கு இந்த பாராளுமன்ற தேர்தலில் வந்துட்டு அதையும் நாங்கள் ஜாதி சான்று வழங்கப்படவில்லை, கிடை கிடைக்கவில்லை, எல்லா ஆதாரம் ஆதாரங்களும் அரசு துறை அதிகாரிகளுக்கு சமர்ப்பித்தும் ஆந்த்ரோபாலஜிஸ்டை வச்சு எங்களை எங்கே விசாரணை செய்யுங்கன்னு சொல்லிட்டு மனு வழங்கியும் எந்த விதமான விசாரணையோ ஜாதி சான்றிதழ் வழங்கப்படாத அதை கண்டித்து கழிந்த பாராளுமன்ற தேர்தலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலை நாங்கள் புறக்கணித்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு கொடுத்தோம். இது சம்பந்தமாக தமிழக முதல்வர் உள்ளிட்ட அனைத்து தலைவர்களுக்கும் எங்களுடைய எதிர் எங்களுடைய நிலைப்பாடு, இந்த தேவையை நீங்கள் பூர்த்தி செய்யாததால் எங்களுடைய மாணவர்களுடைய கல்வி பாதிக்கப்பட்டு அவர்களுடைய எதிர்காலம் பாதிக்கப்பட்டு உள்ள அந்த சம்பவத்தை குறிப்பிட்டு பாராளுமன்ற தேர்தலை நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புறக்கணிக்கிறோம் என்கின்ற மனுவை வழங்கியிருக்கிறோம் சார்.
இப்போ எந்த பதிலும் உங்களுக்கு கிடைக்கல, அரசு துறையிலிருந்து கிடைக்கவே இல்லை. அதாவது குறிப்பா கன்னியாகுமரி மாவட்டத்திலிருந்து ஒரு நியாயமான ஒரு பதில் கிடைக்கவில்லை என்ற கூற்றை நீங்க வச்சிருக்கீங்க. இப்போ அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன? ஏன்னா குழந்தைகள் கல்வி பாதிப்புங்கிறது ஒரு முக்கியமான ஒரு அம்சமா இருக்குது. இதற்கு உங்களோட அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன? இதற்கு தீர்வு காண்பதற்கு நீங்க என்ன செய்ய போறீங்க?
கண்டிப்பாக சார், இப்போ வந்துட்டு அடுத்த கல்வியாண்டுக்குள்ள நம்ம வந்துட்டோம். சேம் கொஸ்டின் எல்லா ஸ்கூல்லையும் எழும்பிட்டு இருக்கு. ஜாதி சான்று தரல, இது வரைக்கும் ஒரு இருபது ரூபா பத்திரத்தில் அஃபிடவிட் போட்டு அந்த மாதிரி கொடுத்துட்டு இருந்தாங்க. ஜாதி சான்று கிடைக்கலன்னு இப்போ அவங்க ஸ்ட்ரிக்ட் பண்ண தொடங்குறாங்க. நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் அந்த டென்த்து டுவெல்த் எல்லாம் இம்பார்ட்டன்ட். அதில் வந்துட்டு பிரச்சனை ஆகி ஸ்கூலை விட்டு இல்லைன்னு சொன்னால் நாங்கள் நீங்கள் வந்துட்டு எந்த ஜாதியும் சாராதவங்கன்னு பிளாங்காகவே போட்டிருக்கோம் அப்படி ரெண்டு மூணு ஸ்டூடெண்ட்ஸுக்கு அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. இப்போது பாராளுமன்ற தேர்தல் புறக்கணிப்பை தொடர்ந்து என்ன சொல்றாங்கன்னா, எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு ஆந்த்ரோபாலஜிஸ்ட்டை வச்சு உங்களை விசாரணை பண்ணேன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ கழிஞ்ச வாரத்தில் கூட நான் தக்கலை ச சப் கலெக்டர் அவர்களை போய் சந்தித்து அவங்கள்ட்ட பேசினேன். மேடம், இந்த மாதிரி விஷயம் இருக்குது, ஸ்டூடெண்ட்ஸு அவங்களோட படிப்பை தொடர முடியாமல் பாதிப்புக்குள்ளான சூழ்நிலைகள் நிறைய இருக்குது. அதனால ஜாதி சான்றிதழை வழங்குறதுக்கு எங்களுக்கு ஆந்த்ரோபாலஜிஸ்ட்டை நீங்கள் வந்துட்டு டைரக்ட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு கேட்டிருந்தோம். கண்டிப்பாக சார் அது பண்ணுறோம், உடனே இது பண்ணுறோம்னு சொல்லிட்டு அதை எப்போதும் கிடைக்கக்கூடிய பதில் தான் எங்களுக்கு. அது எல்லா அதிகாரிகள் வரும்போதும் அவங்க சொல்லக்கூடிய ஒரே பதில் அது வந்துட்டு எழுத்துப்பூர்வமாக ஆந்த்ரோபாலஜிஸ்ட்டை அவங்கள அணுகி நீங்கள் விசாரணை பண்ணுங்கிற ஒரு மேட்ரு கொடுத்த மாதிரி எங்களுக்கு தெரியல. இவங்க எப்போ எல்லா அதிகாரியும் சொல்ல போ சொல்லக்கூடிய ஒரு பதில் தான் இப்போ அவங்க கொடுத்துருக்காங்க. அப்போ இது வந்துட்டு இனி ஏற்றுக்கிட்டு நடத்தக்கூடிய நடக்கக்கூடிய லெவலுக்கு நான் நின்றுக்க முடியாது. எங்களுடைய ஸ்டூடெண்டோட பள்ளி கல்லூரி படிக்கக்கூடிய பிள்ளைகளோட படிப்பு முக்கியம். இப்போ கழிஞ்ச வாரத்துக்கு கூட மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துருக்காங்க. கல்விக்கு தடையாக எது வந்தாலும் அதை தடை தெ உடைத்தறிவோம், த அதை ஏற்க மாட்டோம் அப்படின்ற ஒரு முழக்கத்தை அவங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக எங்களோட கேள்வி என்னன்னா, எங்களுக்கு தடை எது? ஜாதி சான்றிதழ் தானே தடை இருக்கு. இதைத்தானே ரெண்டாயிரத்தி ஐந்து காலகட்டத்திலேருந்து இது வரைக்கும் கேட்டுட்டு இருக்கோம். இப்போ இது இதை கொடுக்காம எங்களுக்கு கல்வி தடைபடுகிறது. அப்ப எங்களுடைய கல்விக்கு தடை எது? ஜாதி சான்றிதழ். அதை அவங்க தரணும் இல்லையா? அந்த தடையை முறிக்கிறதுக்கு இன்னைக்கு மாண்புமிகு முதல்வர் அவர்கள் நல்லாட்சி என்று சொல்லுகிறதை நாங்கள் ஏத்துக்கிறோம். ஆனால் உங்களுடைய நல்ல ஆட்சியை கெடுக்கின்ற வகையில் கன்னியாகுமரி மாவட்ட ஆட்சியாளர்கள் இருக்கிறார்களா இல்லையா? நீங்களே விசாரணை பண்ணிதாங்க. சிம்பிள் கொஸ்டின், எனக்கு ஆந்த்ரோபாலஜிஸ்டை வச்சு என்கொயரி பண்ணுங்க. சிம்பிளான கொஸ்டின். இதுல என்ன தடை இருக்குன்னு தெரியல. அப்போ பர்பஸா கடந்த இருபது ஆண்டு காலமாக எங்களை போராட வச்சு எங்களுக்கு தராம வேண்டும் என்று உரிய ஆவணங்கள் வழங்கின பிறகும் வேண்டும் என்று எங்களை தடை செய்கிறது போல எங்களுக்கு தோன்றுகிறது.
இந்திய திருநாட்டில் கல்விக்கு ஜாதி சான்றிதழ் தடை என்று நீங்கள் கூற்று வைத்திருக்கிறீர்கள். உங்களுக்கான பதில் வந்து அரசு தரப்புல கிடைக்கவில்லை. இந்த காணொளியின் வாயிலாக இந்திய குடிமக்களுக்கும் அரசு துறை அதிகாரிகளுக்கும் நீங்கள் தெரிவிக்கும் கருத்து என்ன, உங்கள் பதில் என்ன?
கண்டிப்பா அது தமிழகத்திலும் இந்திய அளவில் நாம் பார்க்கும்போது நல்லாட்சி என்று சொல்லுகிறார்கள். கண்டிப்பாக நாங்கள் அதுக்கு மாற்று கருத்து ஒன்று சொல்லவில்லை. தமிழகத்தில் மாண்புமிகு முதல் முதல்வர் அவர்கள் சொல்லக்கூடியது சமூக நீதி ஆட்சி, விடியல் ஆட்சி. அந்த சமூக நீதியை தான் நாங்கள் எதிர்பார்க்கிறோம். சாதாரணப்பட்ட மக்கள் இல்லையா, அவங்க எதைத்தான் கேட்குறாங்க? எஜுகேஷன் தான் கேட்குறாங்க. வேலை வாய்ப்பில் உரிமைன்றது நீங்கள் இதுவரைக்கும் எந்த ஆட்சி அமைந்தாலும் எஸ்டி மக்களுக்கான வேலை வாய்ப்பு என்பது எல்லாம் வழங்கப்பட்டுள்ளதாக சொல்ல முடியாது. அவங்களோட கோட்டாஸ் எல்லாம் ஃபில் பண்ண மாதிரி எல்லாம் முழுமையாக சொல்ல முடியாது. அப்போ நம்ம இப்போ கேட்குறது வந்து எஜுகேஷன் நீங்கள் கொடுங்க. நீங்கள் செய்யக்கூடிய அதிகாரிகள் செய்யக்கூடிய சின்ன தவறுகளாக, அது எங்களுக்கு அது பெரிய தவறு, அவங்க கணக்கில் அது ஒரு சின்னது. அந்த தவறுகள்னால எதிர்காலமே ஒரு கூட்டம் சமுதாயத்தினுடைய எதிர்காலமே முழுமையாக பாதிக்கப்படுகிறது. இதை கருத்தில் கொண்டு மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கும் கன்னியாகுமரி மாவட்ட ஆட்சியாளர்களுக்கும் நாங்கள் கேட்டுக்கொள்வது வேற ஒன்றும் இல்லை, எங்களுக்கு நாங்கள் தரக்கூடிய ஆவணங்களின் அடிப்படையில், வேற எதுவும் இல்லை. நம்ம யாரையும் பணபலமோ அரசியல் பலம் வச்சு நம்ம பிடிக்க போறது கிடையாது. தரக்கூடிய ஆவணங்களின் உண்மையான ஆதாரங்களின் அடிப்படையிலும் ஏற்கனவே காவல்துறை அதிகாரிகள் S C S T vigilance police enquiry பண்ண அந்த ஆவணங்களின் அடிப்படையில் எங்களை ஒருமுறை கூட மாவட்ட ஆட்சியாளர் தலைமையிலோ இல்லை என்று சொன்னால் ஆந்திரபாலஜிஸ்ட் அவர்களை வைத்தோ எங்களை விசாரணை செய்து எங்களுக்கு ஜாதி சான்றிதழை உடனடியாக நீங்கள் வழங்க வேண்டும். சாதாரணப்பட்ட மக்களுக்கு செய்யக்கூடிய இது ஒரு மிகப்பெரிய பணியாகும். உங்களோட பணி ஒரு மிகப்பெரிய பணியாக, அதாவது அந்த மக்களுடைய கண்ணீர் துடைக்கும் அரசாக இந்த அரசு மாற வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை.
நலனுக்காக சேவையாற்றி வரும் கஜா டிவி தொடர்ந்து சேவையாற்ற லேப்டாப் மடிக்கணினி நன்கொடையாக வழங்கலாம்.